தமிழ்நாடு முழுவதும் சிவாலயங்களில் ஐப்பசி மாத பௌர்ணமியையொட்டி அன்னாபிஷேகம் நடைபெற்றது.
உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலில் பெருவுடையாருக்கு ஆயிரம் கிலோ அரிசியில் வடித்த சாதத்தால் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. பதிமூன்று அடி உயரம், இருபத்தி மூன்று அடி அகலம் கொண்ட லிங்க திருமேனியில் அன்னம் சாத்தப்பட்டு காய்கறிகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயிலில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய லிங்கத்திற்கு நூறு மூட்டை அரிசியால் வடிக்கப்பட்ட சாதம், காய்கறி, பழங்களால் அன்னாபிஷேகம் செய்யப்பட்டது. கும்பகோணம் மகாமக குளக்கரையில் உள்ள பதினாறு சோடச லிங்கங்களுக்கும் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. இதேபோல தாராசுரம் ஐராவதீஸ்வரர் அன்ன அலங்காரத்தில் காட்சி தந்தார். செய்யாறு அடுத்த அரசங்குப்பம் கிராமத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலில் ஒரு அடி உயரம் கொண்ட மூலவருக்கு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. கோயில் வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள திருக்குளத்தில் வான வேடிக்கையுடன் தெப்ப உற்சவமும் நடைபெற்றது. திருத்தணி சதாசிவலிங்கேஸ்வரர் கோயிலில் சதாசிவலிங்கேஸ்வரருக்கு இருபத்தைந்து கிலோ சாதம், பழங்கள் மற்றும் காய்கறிகளால் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் அரை டன் சாதத்தை கொண்டு ஜலகண்டேஸ்வரருக்கு அன்னாபிஷேகமும் அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு அறுநூறு கிலோ காய்கறிகளை கொண்டு அலங்காரமும் செய்யப்பட்டது. மயிலாடுதுறை அருகே பெருஞ்சேரி கிராமத்தில் உள்ள தாருகாவனத்து சித்தர் பீடத்தில் ஐம்பத்து நான்கு அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட சிவலிங்க வடிவ கோயிலில் ஒரே கல்லால் செய்யப்பட்ட ஐந்து அடி உயர சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. பட்டுக்கோட்டை அருகே பூமல்லியார் குளத்தில் உள்ள ஆதி கைலாசநாதர் கோயிலில் அன்ன அலங்காரத்தில் கைலாசநாதர் காட்சியளித்தார். மதுரை திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்புறம் அமைந்துள்ள பால் சுனை கண்ட சிவபெருமான் கோயிலில் பஞ்சலிங்கத்திற்கு நூற்றி எட்டு மூலிகைகளால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள சங்கர ராமேஸ்வரர் கோயிலில் நூறு கிலோ சாதத்தால் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. தங்க கவசத்தில் பாகம்பிரியால் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விருதுநகர் மாவட்டம் முடக்கன்குளம் அம்பலவாணர் கோயிலில் அன்ன அலங்காரத்தில் காட்சி தந்த அம்பலவாணரை பக்தர்கள் வழிபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.